அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெத்து sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 24 தொடர்ச்சி. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று அறிஞர் அண்ணா கற்றுத்தந்த பாடத்தை நடைமுறைப்படுத்த முயலும் பண்பினை எண்ணி பாராட்டிற்று. கல்வித்துறையில் இணையில்லாத சிறப்பான பணியாற்றி தமக்கென தனியிடம் பிடித்து கொண்டவர் நெத்து sundaraVadivelu என்று தமிழக நிதியமைச்சர் மாண்புமிகு மனோகரன் மனம் விட்டு பாராட்டியது நினைவில் மின்னி தெம்பூட்டியது. பள்ளிக்கு செல்லும் எல்லா மாணவ மாணவிகளும் கட்டாயமாக சீருடையில் செல்ல வேண்டும். அது ஏழை பணக்காரர் என்னும் வேற்றுமை உணர்ச்சியை குறைக்க உதவும். சீருடை இயக்கத்தை நான் தொடக்கத்திலிருந்து ஆதரிப்பவன். பல ஆண்டுகளுக்கு முன்பே நான் நடத்தி வந்த ராஜேஸ்வரி பள்ளிக்கு அப்போதைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு சி. சுப்பிரமணியத்தையும் இயக்குனர் நெத்து சுந்தரவடிவேலுவையும் அழைத்து சீருடை வழங்க ஏற்பாடு செய்தேன் என்று விழா தலைமையேற்ற மக்கள் திலகம் மாண்புமிகு முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் மனந்திறந்து பெருந்தன்மையோடு கூறியது நினைவிற்கு வந்தது. மெய் சிலிர்த்தது, புல்லரித்தது. நன்றி பெருக்கால் என்னையும் அறியாமல் என் தலை தாழ்ந்தது. அக்கால தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியின் சிறப்பை பாராட்ட பெரியார் இல்லாவிட்டாலும், kamarajar இல்லாவிடினும், அறிஞர் அண்ணா அகன்று விட்டாலும் மாண்புமிகு எம்.ஜி. ராமச்சந்திரன் இருக்கிறார். இவர் ஆட்சி காலத்திலாவது மீண்டும் சீருடை இயக்கம் தழைத்து நாடு முழுவதும் பரவி எல்லோரும் பள்ளிக்கு செல்லவும் எல்லா நாள்களும் செல்லவும் எல்லோரும் நல்ல மதிப்பெண் பெற்றே தேர்ச்சி பெறவுமான நன்னிலை உருவாகிவிடலாம் என்னும் நம்பிக்கை பொங்கிற்று. அதோ யாரோ பெயர் சொல்லி அழைப்பது காதில் வீழ்ந்தது. சிந்தனை மேடைக்கு வந்தது. கண்கள் மேடைப்படிகளை நோக்கின. வளர்ந்த வாலிபர் கார் வண்ணன் பெருமிதத்தோடு படியேறி வருகிறார். விடுதியிலிருந்து விலகிப் போவோர் சார்பில் வாழ்த்துகள் கூற அவர் வருகிறார் என்று விடுதி காப்பாளர் டாக்டர் சரவணன் சொன்னார். பெயர் என்ன என்று வினவினேன். kamarajar. புனிதர் பெயர் அல்லவா? ஏழை பங்காளர் பெயர் அல்லவா? கோடி கோடியாய் திரட்டி செலவழித்த போதிலும் ஒரு காசும் தனக்கென்று ஒதுக்கிக் கொள்ளாத சான்றோர் பெயர் அல்லவா? எனவேதான் அப்பெயர் என் காதில் வீழ்ந்த போது சிந்தனை வெளியில் சுழன்று கொண்டிருந்த நான் அக்கணத்திலேயே பொத்தென்று கீழே வீழ்ந்தேன் என்பது புலனாயிற்று. மாணவர் காமராஜ் ஒலிபெருக்கியின் முன் நின்றார். தமிழ் மழை பெய்தார். பருவகால குற்றால அருவி எனப் பொழிந்தார். அவர் வெண்கலக் குரல் அவையோரை கவர்ந்தது. கம்பன் காட்டிய இரண்டு காட்சிகளை அவையோருக்கு காட்டினார். கடமை பற்றி ராமன் முடிசூட்டிக் கொள்ள ஒப்பியதையும் பின்னர் கட்டுப்பாட்டை காக்க கானகம் செல்ல உடன்பட்டதையும் இரு வேறு நிலைகளிலும் முகங்கோணாமல் அன்றலர்ந்த தாமரையாய் காட்சியளித்ததையும் அழகுபட விரித்துரைத்தார். வாழ்த்துரை அனுமன் வாள் போல் நீளுமோ என்று அஞ்சிய வேலை இந்நூற்றாண்டிற்கு பாய்ந்தார். புதுவை குயில் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் தமிழுக்கு அமுதென்று பேர் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேரென்று வரும் பாடலை முனை முறியாமல் உணர்ச்சி கெடாமல் பாடி பரவசப்படுத்தி முடித்தார்.
மகிழ்ச்சி கடலில் நீந்திய நான் மாணவர் காமராஜ் தமிழை தனிப்பாடமாக எடுத்து படிக்கிறாரோ என்று ஐயப்பட்டேன். அடுத்து அமர்ந்திருந்த கல்லூரி முதல்வர் திரு ஜ. ராமச்சந்திரனிடம் அதை வெளியிட்டேன். அவ்விளைஞர் பொருளாதார முதுநிலை வகுப்பில் 2ஆம் ஆண்டில் படிப்பதாக அறிவித்தார். படிப்பது பொருளியல், பொழிவது தமிழ். மக்கள் இனத்திடம் மறைந்து கிடக்கும் திறமைகள் பல பல. அவர்கள் வளர வாய்ப்புகளும் வரம்பற்றன. ஏற்ற சூழ்நிலை உருவாகிவிட்டால் எங்கெங்கு காணிலும் ஆற்றலடா என்று தலை நிமிர்ந்து பாடலாம். பொருளாதார மாணவராகிய காமராஜின் கணீர் என்ற தமிழ் பேச்சு வன்மை என்னை கவர்ந்தது. இதே விடுதியில் நான் தங்கியிருந்த போது விடுதி விழாக்களில் எம்மொழி முழங்கும்? ஆங்கிலமே முழங்கும், தமிழ் முழங்காது. அன்று தமிழ் மாணவர்கள் இல்லையா? இருந்தோம். எங்களுக்கு தமிழ் பற்று இல்லையா? இருந்தது. ஆயினும் ஏன் நீரு பூத்த நெருப்பாக இருந்தது? அன்றைய சூழ்நிலை அப்படி. 50 ஆண்டுகளுக்கு முன்பு விக்டோரியா மாணவர் விடுதியில் தங்கியிருந்த இளைஞர்கள் யார்? தென்னகத்து 4 மொழிகளுக்கும் உரியவர்கள். தமிழர், தெலுங்கர், கன்னடியர், மலையாளிகள் ஆகிய 4 மொழிக்காரர்களும் இருந்தார்கள். இரண்டொரு ஒரிய மொழிக்காரர்களும் சில உருது மொழிக்காரர்களும் தங்கியிருந்தனர். அன்றைய விக்டோரியா மாணவர் விடுதியில் தமிழர் சிறுபான்மையோர், ஏனையோர் எண்ணிக்கை பெரிது. எனவே விடுதி நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஆங்கில மொழி வழி நடந்தன. தமிழ் முழங்கும் இக்கால விடுதியின் நிலை என்ன? விடுதியில் தங்கியுள்ளோர் அநேகமாக எல்லோருமே தமிழர்கள். இந்தியா விடுதலை பெற்று மொழி வழி மாநிலங்களாக அமைத்துக் கொண்டதன் விளைவு விக்டோரியா விடுதி தமிழர் விடுதியாகிவிட்டது. இதை அறிந்து மேலும் ஆய்ந்தேன். நான் தங்கியிருந்த காலத்தில் எல்லோருமே தங்கள் பணத்தை செலவிட்டு கொண்டு விடுதியில் இருந்தார்கள். எவருக்கும் அரசிடமிருந்து உதவி பணம் கிடையாது. நிறைய மதிப்பெண்கள் பெற்ற திறமைசாலிகள் என்ற சாக்கிலும் எவரும் உதவி பணம் பெறவில்லை. தலைமுறை தலைமுறைகளாக அழுத்தி வைக்கப்பட்டிருந்த தாழ்த்தப்பட்டோர் பின்தங்கிய வகுப்பினர் என்று சொல்லியும் எவருக்கும் விடுதி பணம் கொடுக்கவில்லை. எனவே சொந்தத்தில் வசதி பெற்றவர்களே கல்லூரிக்கு வந்தார்கள், விடுதிகளில் தங்கினார்கள். ஒரே வேளை யாரோ ஒரு செல்வர் வள்ளலாகி நிதியுதவி செய்ய அதை கொண்டு கல்லூரியில் சேர்ந்திருந்தவர்கள் சிலரே ஆவர். என் கால விக்டோரியா மாணவர் விடுதியில் தங்கியிருந்தவர்களில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த பழங்குடி இளைஞர் எவரும் இல்லை. சாதிப்பட்டியல் படி பின்தங்கியவர்களாகிய சிலர் இருந்தனர். அவர்கள் சாதியில் பின்தங்கியிருப்பினும் பண வசதியில் முன்னேறி இருந்தவர்கள் வீட்டு பிள்ளைகள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.